அனைவருக்கும் வணக்கம். இது எதை பற்றியான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வுடன் ஒரு வினா அப்படின்றத நம்ம பார்ப்போம். எதை பற்றியான விழிப்புணர்வுன்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள். போதைப் பொருள் இன்றைய மாணவர்கள், பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்கள் பட்டாளம் அனைவரும் போதைப் பொருள், போதை, அதாவது மது பழக்கம், சிகரெட்டுக்கு போன்ற போதை பழக்கத்தை அடிமையாக வந்திருக்காங்க. ஸோ அது பண்ணி ஒரு சின்ன விழிப்புணர்வு கேட்போம். ஸோ இது எதனால இந்த போதை அதிகரிக்கிறது, இந்த மது போதையாக இருக்கட்டும், சிகரெட் குடிக்கிறதா இருக்கட்டும், எதனால இது அதிகரிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் எல்லாரும் என்ன வரும், உடனே என்ன பண்றாங்க, அரசாங்கம் தான், அரசாங்கம் வந்து இது விற்காம இருந்தால் யாருமே குடிக்க மாட்டாங்க அப்படின்றது முழுசா நம்மளால ஏற்றுக்க முடியாது. அரசாங்கம் மட்டும்தான் இது தப்புன்றதை நம்மளால ஏற்றுக்க முடியாது. ஸோ இதை பற்றியான வள்ளுவரும் ஒரு குறள் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நம்ம இதை கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். என்ன குறள்னு பார்த்தீங்கன்னா, புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்துல சொல்லியிருப்பாரு. என்னன்னா, திணற்பொருட்டால் கொல்லாத உலகினின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவார் இல், ஊன்றருவார் இல். திணற்பொருட்டால் கொல்லாத உலகினின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவார் இல். என்னன்னு சொல்றாங்கன்னா, அதுல புலால் உண்பது, அதாவது மாமிசம் உண்பதற்கு உலகினில் உயிரை கொள்ளாதிருப்பின் புலால் விற்பனை செய்யும் தொழிலை யாரும் மேற்கொள்ள மாட்டாங்க. ஸோ அதுபோல ஒரு தனிப்பட்ட மனிதன், ஒரு தனி மனிதன் சுய ஒழுக்கத்துடன் இருந்து இதை பற்றியான இந்த சிகரெட்டா இருக்கட்டும், மது பழக்கத்தை வந்து விட்டொழிச்சா அது விற்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த குறளோட நம்ம இந்த குறள் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு. ஸோ இந்த விழிப்புணர்வுக்கு ஏற்ற ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான உங்களுக்கு கேள்வி என்பதுனா, உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்பன்றதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.